Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா அவல் வச்சு ஒரு ஒரட்டி ரொட்டின்னு சொல்லலாம், அதுதான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் பண்ணி பார்க்கணும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், அதுக்காக நான் வந்து ஒரு கப்பு ரெட் அவல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ரெட் அவல் இல்லைன்னா ஒயிட் அவலும் கூட எடுத்துக்கலாம். இது வந்து திக் அவல், இல்லை நைஸ் அவல் கிடச்சா அதுவும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் திக் அவல்னால் இன்னும் கொஞ்சம் நல்லது. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நாம் வந்து ஊற வைக்கணும். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி விட்டு வச்சிடலாம். இந்த திக்கவல்னால் நம்ம வந்து ஊற வைக்க வாஷ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் அந்த தின்னவல் நைஸாக இருந்ததுன்னா அது வந்து வாஷ் பண்ணும்போது ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதுதான் நான் எப்போவுமே திக்கவல் தான் வாங்குறது. பாருங்கள், இதை வந்து நாம் இப்போ ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா? தண்ணி எல்லாம் அப்படி ஊறிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்ட்ரைனரில் வச்சு இந்த தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணி எடுத்துருவோம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. அப்போ வந்து அதில் இருக்க மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியும் எல்லாம் ட்ரைன் ஆகிடும். பாருங்கள், கீழே வந்து தண்ணியெல்லாம் அப்படி விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் அதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வந்து நாம் ஊற வச்ச அவலை சேர்த்துடலாம். இந்த திக்கவல் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் கஷ்டம். எப்போ இருக்க தான் எனக்கே கிடைக்குது. அது எப்போவுமே இந்த நைஸ் அவல் தான் எல்லா கடையிலையும் இருக்குது. பாருங்கள், அந்த அவலு கூட வந்து நான் ஒரு அரை கப்பு இந்த ரைஸ் ஃப்ளோர் வந்து இடியாப்பத்துக்கெல்லாம் நாம் வாங்குவோமே ரைஸ் ஃப்ளோர், அதுதான். அரை டீஸ்பூன் சீரகம். இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு சின்ன துண்டு, ஒரு அரை இன்ச்சு நீளத்தில் இஞ்சி வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பாதி பெரிய வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பாதி கேரட் அதையும் கிரேட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, இது எல்லாமே நாம் இது கூட சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். பார்த்துட்டு வேணும்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிடணும். தண்ணியெல்லாம் தேவைப்படாது. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஏன்னா இப்போ தான் பிசைகிறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. நீங்களும் அப்படி ஒரு அகலமான பாத்திரத்துலேயே எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சிடலாம்.
பிசையும் போது உங்கள் கையில் வந்து ஒட்டுதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கையை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பிசைஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ கையில் வந்து ஒரு சொட்டு ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து நாம் ஒவ்வொரு பாலாக எடுத்து ரொட்டி பண்ணிட வேண்டியதுதான். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு வாழை இலை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வாழை இலை கிடைக்கலன்னா நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். இதில் வச்சு இந்த மாதிரி பரப்பிடலாம். இது நைஸாக பரப்ப முடியும். இது நம்ம அரிசி மாவில் உரட்டி பண்ணுவோம், அதை விட இது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நைஸாகவும் பரப்ப முடியும். இந்த அவல் சேர்த்துருக்கிறதுனால பாருங்கள். இன்னும் உங்களுக்கு பெருசாக வேணால் இன்னும் பெருசாக வேணாலும் பரப்பிடலாம். இது வந்து நார்மலாக இருக்கும். இது வந்து நம்ம பச்சரிசியில் உரட்டி பண்ணியிருக்கோமே, அதோட வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி தான், ஆனால் அதை விட டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்காக நான் வந்து ஒரு தோசை பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதில் வந்து இந்த இலையோட இது எப்படி கமுத்தி போட்டுற வேண்டியது தான். கொஞ்சம் சூடாகும்போது அதில் தனி அது விழுந்துடும். உடனே இப்படி எடுக்க பார்க்காதீங்க, ஏன்னா அது வந்து உடஞ்சிரும். ஒரு அரை நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் வந்து இந்த இலையை வந்து மாற்றிடலாம். பார்த்திங்களா, அப்படி அருமையாக வந்துடும். வாழை இலையில் பண்ணும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஆனால் வாழை இலை வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். உடனே திருப்பி போடாதீங்க, கொஞ்சம் வேகட்டும். அந்த சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். பார்த்திங்களா, அந்த சைடு நல்லா சுவந்துருக்கு பார்த்திங்களா, அந்த சைடு நல்லா வெந்துடுச்சு. இதே மாதிரி இந்த மறு சைடும் நம்ம வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான்.
இது வந்து நாம் ஆயில் கீ அதெல்லாம் ஒன்றுமே சேர்க்கலை. இப்போ இந்த சைடும் இந்த மாதிரி நல்லா வெந்துடுச்சு பார்த்திங்களா? மாற்றிட வேண்டியது தான். அடுத்ததும் நான் இதே மாதிரி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ ரெண்டெண்ணம் பண்ணியிருக்கிறேன். சூப்பர் டேஸ்டான ஈஸியான அவல் உரட்டி பார்த்திங்களா? கையில் எடுத்தாலே தெரியும் சாஃப்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். இது கூட வந்து நான் வந்து கெட்டியான அந்த சட்னி வச்சு தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கி. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சு சாப்பிட்லாம். கார சட்னி வச்சும் சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இல்லை இது ஒன்றுமே இல்லாமல் நாம் வந்து தனியாக இதை மட்டுமே சாப்பிட்லாம். ஏன்னா இதில் காரம் உப்பு எல்லாமே இருக்கே, அதனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே,
என்னுடைய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.